Welcome back to my channel. நீங்கள் கதை கேட்க ரெடியா? எங்கள் வீட்டில் என் அக்காவுக்கு கல்யாணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருந்தாங்க. அதன்படி அன்னைக்கு அவளை பெண் பார்க்க மாப்பிள்ளை குடும்பத்திலிருந்து ஒரு பத்து பேருக்கு மேலே வந்திருந்தாங்க. என் தாய் மாமா தான் இந்த ஏற்பாட்டை செஞ்சிருந்தாரு. அவங்க பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்களாம். சொந்தமாக ஒரு காலேஜும் நடத்தி வராங்களாம். அதன் சேர்மேன் மாப்பிள்ளை தானாம். என் மாமா அம்மா கிட்ட வந்து, அக்கா அவங்க எவ்வளவு வரதட்சணை கேட்டாலும் சிரமம் பார்க்காம செய்திடு. அவங்க பெரிய குடும்பன்றதுனால நம்ம பொண்ணோட வாழ்க்கை வசதி வாய்ப்போட நன்றாக இருக்கும். அதனால இந்த தரத்தை தவற விட்டு விடாதே என்று கூறிக்கொண்டிருந்தார். இவங்க பேசிட்டு இருந்த சமயத்துல எங்க வீட்டில் வேலை செய்யும் ரத்னா அக்கா வந்தா. அவளுடைய மூன்று குழந்தைகளும் அவ கூட வந்திருந்தாங்க. என் அம்மாவை கூப்பிட்ட ரத்னாக்கா, அம்மா என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அதனால மூணு நாள் லீவு வேணும் அப்படின்னு கேட்டா. உடனே என் அம்மா, என்ன ரத்னா, நம்ம சந்திராவை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, வந்தவங்களுக்கு பலகாரம்லாம் செய்யணும், நான் தனி ஆளா இத்தனை பேருக்கும் எப்படி செய்ய முடியும், இந்த நேரத்துல வரமாட்டேன்னு சொல்றியே என்றார். இதை கேட்ட ரத்னாக்கா முகத்துல ஒரு சிரிப்பு. என்னம்மா சொல்றீங்க, நம்ம சந்திரா பாப்பாக்கு கல்யாணமா? ரொம்ப சந்தோஷம்மா. சரிங்கம்மா, நான் எல்லா வேலைகளையும் செய்து கொடுத்துட்டே போறேன் என்று மின்னல் வேகத்தில் ஒரு மணி நேரத்துல இருபது பேருக்கு டிஃபனும் பலகாரமும் சமைத்து முடித்தாள் ரத்னாக்கா. புறவாசல்ல உட்கார வச்சிருந்த அவ பெரிய பொண்ணு வந்து அவகிட்ட, அம்மா எங்களுக்கு ரொம்ப பசிக்குது, பாப்பாக்கும் காய்ச்சல் ரொம்ப அதிகமா இருக்குல்ல, அதனால அழுதுட்டே இருக்கா, சீக்கிரம் வரீங்களா என்று கூப்பிட்டாள். சரி கண்ணு போகலாம் என்ற ரத்னாக்கா என் அம்மா கிட்ட வந்து, நான் எல்லா வேலைகளையும் முடிச்சிட்டேம்மா, கிளம்பவா என்று கேட்டாள். அதற்கு அம்மா, கொஞ்ச நேரம் கழிச்சு கிளம்பேன் ரத்னா, சாப்பாடு எப்படியும் மிச்சம் வரும், அதை எடுத்துட்டு போனா உன் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்ல என்றார். பரவாயில்லம்மா, பாப்பா ரொம்ப அழுதுட்டு இருக்கா, நான் வரேன் என்று கூறி சென்று விட்டாள் ரத்னாக்கா. நான் என் அம்மாவிடம் சென்று, அந்த குழந்தை பசிக்குதுன்னு சொல்றா, கொஞ்சம் சாப்பாடை கொடுக்கறத விட்டுட்டு மிச்ச மீதிக்காக அவங்கள காத்திருக்க சொல்றீங்க, என்னம்மா இது என்று கேட்டேன். சமைச்ச சாப்பாடை முதல்ல வேலைக்காரிக்கு கொடுத்துட்டு அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு பரிமாறினது தெரிஞ்சா நாம அவங்கள அவமானப்படுத்திட்டதா நினைச்சு கோபப்பட்டுடுவாங்க. நீ சின்ன பையன், இதெல்லாம் உனக்கு புரியாது, போ உன் வேலையை பார் என்றார் அம்மா. என் மனசு கேட்கல. என் அம்மாவுக்கு தெரியாம கொஞ்சம் பலகாரத்தை எடுத்துக்கிட்டு ரத்னாக்கா பின்னாலேயே ஓடுனேன். அவ சிறிது தூரம் சென்று விட்டாள். நான் கூப்பிட்ட சத்தத்துல திரும்பி பார்த்தாள்.
நான் உங்க பக்கத்துல போய் அவ குழந்தைங்க கிட்ட அந்த பலகாரத்தை கொடுத்தேன். கடும் பசியில இருந்த அவ குழந்தைங்க அதை சாப்பிடும்போது அந்த பிஞ்சு முகங்கள்ல தோன்றிய ஆனந்தத்தை கண்டது என் மனித பிறவியையே பயனடைய வைத்தது. அந்த குழந்தைங்க என்கிட்ட, thanks மாமா, ரொம்ப டேஸ்டா இருக்கு, அம்மா எங்களுக்கு இத மாதிரி செய்து கொடுத்ததே கிடையாது என்றனர் வெகுளியாக. இதை பார்த்து கொண்டிருந்த ரத்னாக்கா, தம்பி, அம்மாவுக்கு தெரியாம தானே எடுத்துட்டு வந்தீங்க, இது தப்புப்பா, இனிமே இப்படி செய்யாதீங்க. உங்க வீட்ல உங்க அக்காவுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது, இந்த சமயத்துல நீங்களும் கூட இருக்கணும், முதல்ல போய் அதை கவனியுங்க. நான் வருகிறேன்னு சொல்லிட்டு தான் குழந்தைங்களை அழைச்சிக்கிட்டு ரத்னாக்கா சென்று விட்டாள். அவ என்னதான் சொன்னாலும் அன்று நான் நிறைஞ்ச மனசோட வீடு திரும்பினேன். அங்கு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்பொழுது என் மாமா அம்மா கிட்ட வந்து, அக்கா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு நம்ம சந்திராவை ரொம்ப பிடிச்சு போச்சு, அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க என்று கூறினார். எங்க வீடு கல்யாண களை கட்டியது. எல்லா ஏற்பாடுகளும் சிறப்பா நடந்துட்டு இருந்தது. என் அன்பு அக்கா என்னை பிரிஞ்சு இன்னொரு வீட்டுக்கு போக போறான்ற வருத்தம் இருந்தாலும் ஒரு தம்பியா அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போகுதுன்ற சந்தோஷம் என் மனசு முழுவதும் நிறைஞ்சிருந்தது. ரத்னாக்கா ஒரு வாரமா வேலைக்கு வரவே இல்லை. எல்லா வேலைகளையும் அம்மாவே தனியா செய்ய வேண்டி இருந்தது. அதனால ஒரு நாள் நானும் அம்மாவும் ரத்னாக்காவை கூப்பிட அவ வீட்டிற்கு போயிருந்தோம். ஆனா அவ வீட்டுல இல்ல, அவ குழந்தைங்க மட்டும்தான் இருந்தாங்க. என்னை பார்த்த உடனே மூணு பேரும் ஓடி வந்து என் கைகளை பிடிச்சுக்கிட்டு, வாங்க மாமா உட்காருங்க, அம்மா தங்கச்சிக்கு மருந்து வாங்க பக்கத்துல இருக்கிற மருந்து கடைக்கு தான் போயிருக்காங்க, இப்ப வந்துடுவாங்க என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே ரத்னாக்கா வந்து விட்டாள். எங்களை கண்டவ கால்ல சுடு தண்ணி ஊத்தியதை போல இங்கும் அங்கும் ஓடுனா. அம்மா, முத தடவையா என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன தரதுனே தெரியலையே என்றவளிடம், அதெல்லாம் இருக்கட்டும் ரத்னா, முதல்ல நீ எப்ப வேலைக்கு வருவேன்னு சொல்லு, கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு வாரம்தான் இருக்குது என்று சொன்னார் அம்மா. அதற்கு தயக்கத்துடன் ரத்னாக்கா, அம்மா, என் குழந்தைக்கு இன்னும் உடம்பு சரியாகல, அவங்கள வீட்டுல தனியா விட்டுட்டு வர முடியாது, அதான் என்றாள். ஓ அப்படியா, சரி, அப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி நாளாவது வர வழிய பாரு, நீ இருந்தா எனக்கு ரொம்ப ஒத்தாசையா இருக்கும் ரத்னா, அதுக்கு தான் சொல்றேன் என்றார் அம்மா.
சரிங்கம்மா, கண்டிப்பா வந்துடுறேன், இருங்க டீ குடிச்சிட்டு தான் போகணும் என்று தங்களுக்காக வைத்திருந்த அந்த ஒரு கப் பாலையும் எடுத்து எங்களுக்கு சுவையாக டீ போட்டு கொடுத்தாள் ரத்னாக்கா. அந்த டீயை குடிச்சிட்டு அம்மா முதல்ல வெளியே போக சிறிது பணத்தை ஒரு பேப்பர்ல மடிச்சு அவ கையில திணிச்சிட்டு அப்புறம் நான் வெளியே வந்தேன். அதுல உங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் புது ட்ரெஸ் வாங்க வைத்து கொள்ளவும் என்று எழுதியிருந்தேன். மெதுவாக திரும்பி பார்த்தேன். அவளின் கண்கள் கலங்கி இருந்தது. ரத்னாக்கா சொன்னது மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் அவ குழந்தைங்களோட வந்துட்டா. அத்தனை வேலைகளையும் தானே இழுத்து போட்டு கொஞ்சம் கூட முகம் சுழிக்காம செய்து கொடுத்தாள். இரவு பதினோரு மணி ஆகிவிட்டது. அவ குழந்தைக்கு இன்னும் உடம்பு சரியாகல. நான் அம்மா கிட்ட போய், அம்மா நேரம் ஆயிடுச்சு, அவளை வீட்டிற்கு புறப்பட சொல்லுங்க என்றேன். அம்மாவும், சரி ரத்னா, நீ எல்லா வேலையும் முடிச்சிட்டல்ல, போயிட்டு நாளைக்கு கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்துடு என்றார். சரிங்கம்மா என்று கூறிவிட்டு தன் குழந்தைகளுடன் சென்றாள் ரத்னாக்கா. மறுநாள் காலை மண்டபத்தில் அனைவரும் கூடியிருந்தோம். ரத்னாக்கா அவள் குழந்தைகளுடன் வந்திறங்கினாள். என்னிடம் வந்து, தம்பி, நம்ம சந்திராவை பார்க்க முடியுமா என்று கேட்டாள். அவளை அழைத்து போய்க் கொண்டிருக்கும் போது மாமா வந்தார். மாமா என் காதருகில் வந்து, இவ நம்ம வீட்டு வேலைக்காரி தானே, இவளை மணமேடைக்கு கூட்டிக் கொண்டு வர ஏதாவது திருடி விட்டாள் என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே ஏதோ சத்தம் கேட்டது. அங்கே சென்றோம். கல்யாணத்தன்னைக்கு லட்டு கண்டிப்பா இருக்கணும்னு நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லி இருந்தேன்ல, அது எங்க என்று கேட்டு சத்தம் போட்டு கொண்டிருந்தார் மாப்பிள்ளையின் அம்மா. மன்னிச்சிடுங்க, இப்ப ஆயிரம் லட்டுக்கு எங்க போறது, நாளைக்கு கண்டிப்பா ஏற்பாடு செஞ்சிடுறோம் என்று காலில் விழாத குறையாக கெஞ்சி கொண்டிருந்தார் என் அம்மா. லட்டிற்காக கல்யாணமே நிற்கும் அளவு போய்விட்டது. அப்பொழுது ரத்னாக்கா வந்து, தம்பி, நீங்க என்கிட்ட ஆயிரம் லட்டுங்க செய்ய சொல்லியிருந்தீங்கல்ல, ஒன்னும் பேசாம நின்னுட்டு இருக்கீங்க, மறந்துட்டீங்களா, இந்தாங்க என்று கொடுத்தாள். நான் அன்னைக்கு அவளுக்கு கொடுத்த பணத்துல ட்ரெஸ்ஸு வாங்காம இதை செய்து கொண்டு வந்திருக்கிறாள். கல்யாணம் சிறப்பாக நடந்து முடிந்தது. அவள் செய்து கொடுத்த லட்டை எல்லோரும் வெகுவாக பாராட்டினர். நான் அவள் அருகே சென்றேன். என்னை கண்ட அவள், தம்பி, தவறாக எண்ண வேண்டாம். நீங்க எனக்கு கொடுத்த பணம் உங்க தாராள மனசை காட்டுது. ஆனா உங்க அம்மாவுக்கு தெரியாம நான் இதை வாங்குவது சரியில்லை.
நான் ஒரு வேலைக்காரி என்பதால என் குழந்தைங்களுக்கும் மிஞ்சிய உணவையும் கிழிஞ்ச ட்ரெஸ்ஸையும் கொடுப்பவங்களுக்கு மத்தியில எனக்கு ஒரு தம்பியும் என் குழந்தைங்களுக்கு ஒரு தாய் மாமனும் கிடைச்சிருப்பது எங்க பாக்கியம். உங்க தூய்மையான அன்பு ஒன்னே போதும் தம்பி. என்கிட்ட பணம் இல்லாம இருக்கலாம், ஆனா நேர்மையும் தன்மானமும் நிறைய இருக்குது. சரிப்பா, நான் வருகிறேன் என்று தன் குழந்தைகளுடன் வீர நடை போட்டுச் சென்றாள் ரத்னாக்கா.
ஏழையின் சிரிப்பில் மட்டுமல்ல, ஏழையின் மனதிலும் இறைவனை காணலாம். இன்றும் அனைவரும் சமமே என்று இந்த உலகிற்கு உரக்கச் சொல்லி போராடிக் கொண்டிருக்கிறேன். என் பெயர் பிரபு.
மனிதர்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வுகள் எதற்கு? நம்ம எல்லாருமே சமந்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வேறொரு கதையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.